3 மாவட்ட வேளாண்மை குறித்த கோவையில் அமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்களுக்கான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தொடர்ந்து விவசாயம் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் 3 மாவட்டங்களைச் சார்ந்த வேளாண் மற்றும் உழவர் நல அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் 3 மாவட்டங்களில் வேளாண்மை மேம்படுத்துதல், விவசாயிகளை ஊக்கப்படுத்துதல் ஆகியவை குறித்து ஆய்வு மேற்கொண்டதாக தெரிவித்தார். எதிர்காலத்தில் உழவிடும் உணவை உற்பத்தி செய்கின்ற பொழுது உடல் நலத்தை பாதுகாக்கின்ற வகையில் இருக்க வேண்டும் என அதிகாரிகள் விவசாயிகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும், நிர்ணயித்த இலக்கை விட அதிகமான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் MRK Panneerselvam, தென்னை வாடல் நோயை பொறுத்தவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தீவிரமாக இருந்ததாகவும், அப்பொழுது நேரடியாக சென்று பொள்ளாச்சியில் இது குறித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி பாதிப்புக்குள்ளான பகுதிகளை கண்டறிந்து வேளாண் துறை மாணவர்கள் மற்றும் அலுவலர்கள் இணைந்து நடவடிக்கை எடுத்ததாக தெரிவித்தார். மேலும் அப்பொழுது பாதிப்புக்குள்ளான விவசாயிகளுக்கு நிவாரணமும் முதலமைச்சரால் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் 22 கோடி மதிப்பீட்டில் தென்னை வாடல் நோயாய் பாதிக்கப்பட்ட மரங்களை அகற்றி நோய் தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டதாகவும் கூறினார். யானை வழித்தடத்தில் உள்ள கல்லாறு பழப்பண்ணை எடுக்கப்படுவது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், நீதிமன்றத்தால் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசும் அதற்குரிய நடவடிக்கையை சட்ட ரீதியாக எடுத்து வருவதாக தெரிவித்தார். கொப்பரை தேங்காய் பணியை தீவிரப்படுத்தியிருப்பதாக தெரிவித்த அமைச்சர், இது சம்பந்தமாக ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி தந்து வருவதாக கூறினார். மேலும் இந்த 4 ஆண்டுகளில் நெல் ஊக்கத்தொகையை 985 கோடி ரூபாய், இயற்கை பேரிடர் காலங்களில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 945 கோடி ரூபாய் தமிழக அரசால் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமின்றி அனைத்து கிராம வேளாண் திட்டத்தின் கீழ் 46 லட்சம் இலவச தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும், வன விலங்குகளால் ஏற்படும் அதிகப்படியான விவசாய பொருட்கள் இழப்பீட்டிற்கும் நிவாரணம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Kovai, Tiruppur, ஈரோடு ஆகிய மாவட்டங்களை சார்ந்த வேளாண் மற்றும் உழவு நலத்துறையினுடைய அலுவலர்களோடு நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் அவர்கள் ஆய்வு செய்தார்கள்.
இக்கூட்டத்தில் கோவை MP Ganapathi Rajkumar, Kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நடைபெற்று வருகின்ற பணிகள் எவ்வாறு இந்த மூன்று மாவட்டங்களிலும் வேளாண்மையை மேம்படுத்த வேண்டும் என்கிற வகையிலும், ஏற்கனவே இருக்கக்கூடிய விவசாயிகள் எந்த பயிர்களில் அதிகமாக ஈடுபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள், மேலும் அவர்களை எப்படி ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலும் துறையினுடைய செயலாளர்கள், நம்முடைய அலுவலர்கள் வேளாண்மை நம்முடைய உழவர்களை நேரடியாக அங்கே போய்.